புதுச்சேரியில் உலக செவிலியர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி கதிர்காமம் அகில இந்திய செவிலிய மாணவர் சங்கம் மற்றும் அகில இந்திய பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கம் புதுச்சேரி ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து 2024-ஆம் ஆண்டிற்கான உலக செவிலியர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் செவிலியர்களை கௌரவிக்கும் வகையில் உலக செவிலியர் தினத்தையொட்டி ஏப்ரல் மாதம் 26, 27ஆம் தேதிகளில் அன்னை தெரேசா செவிலியர் பள்ளியின் தலைமை செவிலிய அதிகாரி மற்றும் அகில இந்திய செவிலிய மாணவ சங்கத்தின் அறிவுரையாளர் டாக்டர் கவிதா அவர்களின் தலைமையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து செவிலிய கல்லூரிகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதற்கான மதிப்பாய்வு விழா மே 15ஆம் தேதி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் அன்னை தெரேசா பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை தலைவர் டாக்டர் எஸ் கோவிந்தராஜன், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குனர் திரு டாக்டர் உதயசங்கர், பாண்டிச்சேரி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் சுரேஷ் ஜெய்ஸ்வால் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திரு மல்லாடி யாதியா வரவேற்புரை ஆற்றினார். அகில இந்திய செவிலியர் சங்கத்தின் செயலாளரான திருமதி சத்யகவி வாழ்த்துரை வழங்கினார். கடந்த ஆண்டிற்கான அறிக்கையை வழங்கினார். பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற செவிலியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இறுதியாக திருமதி பாலகபானு நன்றியுரை வழங்க விழா இனிதே நிறைவு பெற்றது. இவ்விழாவில் ஏராளமான செவிலியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.